வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் பிக் பாஸ் பார்ப்பீங்கன்னு எனக்கு வந்து நான் நம்புகிறேன். அட்லீஸ்ட் என் வீடியோ பார்க்குறவங்க. இன்றைக்கி உள்ள டாபிக் வந்து அந்த பிக் பாஸை சம்மந்தப்பட்ட ஒரு டாப்பிக்கு, ரொம்ப ஹாட்டாக ஓடிட்டுருக்க ஒரு டாபிக் என்னென்னா, red card issue to Parvathy and Kamaruddin. ஓகேவா? அதில் பார்த்தீங்கன்னா வன்மம் அப்படிங்கிறத எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் வன்மம் ஜெயிச்சிச்சுல்ல, கரெக்டா? என்ன எல்லாம் யோசிக்கிறீங்க? வன்மம் எப்படி ஜெயிச்சிச்சு அப்படின்னா, அவன் தான் ரெட் கார்டு கொடுத்து வெளியே போயிட்டாங்களே அப்படின்னா. ஆமாங்க, வன்மம் கண்டிப்பாக எல்லா இடத்துலையுமே ஜெயிக்கும். என்ன விஷயம் தெரியுமா? நம்ம வன்மத்தை கொண்டு நம்ம மனசில் வன்மம் வந்துருச்சுன்னா, நம்ம வந்து இன்னொருத்தவங்களை வந்து எப்படி பழி வாங்கணும், எந்த இடத்துல வாங்கணும் அப்படின்னு சொல்லி வன்மத்தை காட்டி நம்ம வந்து எல்லாமே பண்ணுறோம். கரெக்டாக? அதில் நிறைய இடத்துல நம்ம வந்து ஜெயிக்கிறோம், ஜெயிக்காமல் போகிறோம், அதெல்லாமே நடக்க தான் செய்யுது. கரெக்டாக? ஆனால் வன்மமே இல்லை, இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிங்கன்னா சான்ஸ் கிடையாது. நம்ம கடவுள் கிடையாது இல்லையா? வன்மம் எல்லார் மனசுலையும் இருக்க தான் செய்யும். வன்மம் வந்து எல்லார் மனசும் இருக்குங்க. வன்மமே இல்லாமல் இந்த உலகத்தில் வாழணும்னு நினச்சிங்கன்னா சான்ஸே இல்லை. ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து ஒரு வன்மத்தை நம்ம காட்டியிருப்போம், அது தப்பு இல்லை. ஆனால் வன்மத்தோடவே ஒருத்தன் வந்து வாழ்கிறது வந்து தப்பான விஷயம். கரெக்டாக? அதை தான் நான் சொல்கிறேன். But there is a flip சைடுங்க. வன்மம் என்றைக்குமே வந்து இல்லை, வன்மம் வந்து ஜெயிச்சிரும். எப்படி தெரியுமா? நீ யாரை வந்து வன்மத்தோட அழிக்கணும்னு நினச்சிருவ, நீ முக்கால்வாசி டைம் நீ வந்து அதை அழிச்சிடலாம். ஓகே, அது வந்து அவங்க மேலே வன்மத்தை காட்டி நீ வந்து வன்மத்தில் அவங்க என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் நீ செஞ்சு நீ வந்து உன்னோட விஷயங்களில் வந்து நீ அச்சீவ் பண்ணிடலாம். பட் என்னன்னா, வன்மம் என்ன பண்ணும்? உன்னை அழிக்கும். கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு விஷயத்தில் உன்னை கொண்டு போய் அழிச்சிரும். அழிக்கும் போது வன்மம் ஜெயிச்சிரும், நீ அழிஞ்சிருவ. ரெண்டாவது, உன்னை மட்டும் அழிக்காது, உன்னை சேர்ந்தவங்களும் அழிக்கும். உன்னை வந்து கொண்டு போய் ஒரு அடிபாதாள குழியில் போய் தள்ளி விட்டுரும். அதனால் வன்மம் முடிந்த அளவுக்கு தவிருங்க. நான் வன்மமே வைக்காமல் வாழு அப்படின்னு சொன்னேன்னா அது இந்த உலகத்தில் வாழ முடியாதுங்க, ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி இன்னொருத்த வன்மத்தோடு உங்ககிட்ட வந்தான்னா அவனை அவாய்ட் பண்ணிவிடுங்க. அவனுக்கு திருப்பி நீங்கள் வன்மத்தை காட்டினா உங்கள் நிம்மதியும் கொலையும், நீங்களும் அழிவீர்கள், அவனும் அழிவான். அதனால் வன்மம் இல்லாமல் சந்தோஷமாக வாழுங்க. முடிஞ்ச அளவுக்கு வன்மத்திலேருந்து விலகி நில்லுங்க. நன்றி மக்களே, சந்தோஷமாக இருங்க. வாழ்க்கை ஒரு தடவை தான் கிடைக்கும். நல்லா வாழுங்க, நிம்மதியாக இருங்க.